Hi friends, welcome to Jaidarsh Channel. முடி உதிர்வதை தடுக்கிறதுக்கான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். செம்பருத்தி பூ இல்லைன்னா செம்பருத்தி இலையை நல்லா அரைச்சிட்டு வாரத்தில் ஒரு நாள் வந்து தலைக்கு நல்லா தேய்ச்சி ஊற வச்சு பச்சைப்பயிறு மாவால் தலைக்கு குளித்து வந்தீங்கன்னா முடி கொட்டுறது வந்து கம்மியாயிரும். கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் இது ரெண்டையும் அரைச்சிட்டு தயிரில் கலந்து தலைக்கு வந்து தேய்ச்சி ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு அதுக்கப்புறம் தலையை அலசுனிங்கன்னா முடி கொட்டுறது கம்மியாயிரும். முடி வந்து நல்லா கருப்பாக வளரும்.
தேங்காயை வந்து அரைச்சி தேங்காய் பால் எடுத்து தலைக்கு நல்லா தேய்ச்சிட்டு ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தலையை அலசுனிங்கன்னா முடி கொட்டுறது ஸ்டாப் ஆயிரும், முடி நல்லா வளரும். தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய் இந்த மூணையும் சம அளவு எடுத்து நல்லா கலக்கிட்டு தலைக்கு தேய்ச்சி நல்லா மசாஜ் பண்ணி 1 மணி நேரத்துக்கு அப்புறம் குளிச்சிங்கன்னா முடி நல்லா வளரும், முடி கொட்டுறதும் ஸ்டாப் ஆயிரும்.
வேப்பிலையை ஒரு கைப்பிடி எடுத்துட்டு தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு ஒரு நாள் ஃபுல்லாக அதை அப்படியே விட்டுருங்க. அடுத்த நாள் அந்த தண்ணி வச்சு தலை குளிச்சிங்கன்னா முடி கொட்டுறது வந்து ஸ்டாப் ஆயிரும். நெல்லிக்காய் சாறு, எலுமிச்சம்பழ சாறு இது ரெண்டையும் ஒன்றா எடுத்து நல்லா கலந்துட்டு தலைக்கு தேய்ச்சி நல்லா மசாஜ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா முடி உதிர்வு வந்து குறைஞ்சிரும்.
பச்சை பயிறு, வெந்தயம் இது ரெண்டையும் எடுத்து நைட்டே ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு அதை அரைச்சி தலைக்கு தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தீங்கன்னா முடி கொட்டுறதும் கம்மியாயிரும், முடி நல்லா கருப்பாகவும் அடர்த்தியாகவும் நல்லா வளரும்.